வணக்கம் நேயர்களே. தன் வழியை மறிக்கும் பாறை நதியின் ஓட்டத்தை நிறுத்திவிடவே முடியாது. ஆனால் அந்த நதி அந்த பாறையை தன்னிடம் இருப்பதற்கு அனுமதி அளித்து தனக்குள்ளே வைத்துக்கொண்டு அந்த பாறையை கடந்து சென்று கொண்டே இருக்கும். தொடர்ந்து பாறையை கடந்து நதிநீர் செல்வதால் அந்த பாறை கொஞ்சம் கொஞ்சமாக அரிப்பெடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக துகள்களாக மாறி ஒரு நிலைக்கு பின்பு பாறையே இல்லாமல் அந்த பாதை மழுங்கிவிடும். தொடர்ந்த நதியின் பயணம் இலக்கை அடைந்தே விடும். சிறு சிறு தடைகள் வந்தாலும் நீங்கள் அதோடு போராடாதீர்கள். அதை மெதுவாக மென்மையாக கடந்து சென்று கொண்டே இருங்கள். தடைகளெல்லாம் தவிடு பொடி ஆகிவிடும். ஏனென்றால் நீங்கள் சாதிப்பதற்காகவே பிறந்திருக்கிறீர்கள். உங்கள் அனைவருக்கும் ஐஸ்வர்யம் பொங்கட்டும்.